பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பின் மாணவர்களே, 10ஆம் ஆண்டு அரபிலக்கிய பாடத்தில் உரைநடையில் இறுதியாக வந்துள்ள உரைநடையை நாங்கள் தற்பொழுது கலந்துரையாடுவோம். ஷுஜாஅத்து சபியின், துணிவுள்ள சிறுவன். நான் உங்களுக்கு அரபு மொழியிலே இருக்கக்கூடியதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அதன் பிறகு தமிழ் மொழியிலான அமைந்த வினாக்களுக்கும் அரபு மொழியில் அமைந்த வினாக்களுக்குமான விடைகளை நாங்கள் பார்ப்போம். மர்ர அல் ஹலீஃபா உமர் இப்னு ஹத்தாப் யௌமன் பி அஹதி ஷவாரி இல் மதீனா. மதீனா வீதிகளில் ஒரு வீதியில் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அவர்கள், கலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடந்து சென்றார்கள். ஃபீ அத்துஃபாலுன் யல் அபூன், அந்த வீதியிலே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். பலம்மா அபுசரு அல் ஹலீஃபா ஹரபு இல்லா சபியன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்தபோது, கலீஃபா பார்த்தபோது ஒரு சிறுவனை தவிர ஏனைய சிறுவர்கள் விரண்டோடினார்கள். வகஃப ஜானிபத் தரிக், ஒரு சிறுவன் அந்த பாதையின் ஓரத்திலே நின்று கொண்டிருந்தார். சால உமர் அஸ்ஸபிய, உமர் ரலியல்லாஹு அந்த சிறுவனிடத்திலே வினவினார், லிமாதா லம் தஹ்ருப் ம ரிஃபாக்கிக்க, உங்கள் சிறுவனே, உங்களுடைய நண்பர்களோடு நீங்கள் விரண்டோடவில்லையே, நீங்கள் மாத்திரம் ஓடவில்லையே ஏன் என வினவினார். உங்கள் நண்பர்களோடு நீங்கள் விரண்டு செல்லவில்லையே ஏன் என வினவினார். கால சபியு, சிறுவன் கூறினார், யாமிருல் முஃமினீன், மூமின்களின் தலைவரே, லம் அஃஅலு ஜுர்மன் ஃபஹாஃபுக, நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை உங்களுக்கு பயப்படுவதற்கு. வலம் யகுனு தரீகு தையிக்கன் ஃபஅவ்சிஉ லக்க, பாதையோ ஒடுங்கியதாகவும் இல்லை, உங்களுக்கு நீங்கள் செல்வதற்கு விசாலமாகவும் காணப்படுகின்றது, பாதையோ ஒடுங்கியதாகவும் இல்லை. இந்த பதிலை கேட்டவுடன் உடனடியாக ஃபசுர்ர உமர் மின் ஷுஜாஅத்திஹி, அந்த சிறுவனுடைய வீரத்துக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீரத்தை கண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகிழ்ச்சி அடைந்தார்கள். அது சபியு, அந்த சிறுவன் தான் அஷுஜாஉ, அந்த துணிவுள்ள வீரமுள்ள அந்த சிறுவன், who Abdullah இப்னு ஜுபைர், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகும். அல்லதி அஸ்பஹ மின் உலமா இல் ஹர்பி வசியாசா, அரசியல் அதே போன்று யுத்த தலைவர்களிலே ஒரு சிறந்த தலைவராக அவர் எதிர்காலத்திலே மாற்றம் பெற்றதாக இந்த உரைநடையிலே குறிப்பிடப்படுகின்றது. எனவே அன்பின் மாணவ மாணவியர்களே, இந்த உரைநடையிலே வரக்கூடிய அரபு பதங்கள் அல்லது கடினமான சொற்கள் என்று வர சொல்லும் போது மர்ற கடந்து சென்றார், மர்ற பி என்றால் கடந்து சென்றார், ஹலீஃபாண்டா உங்களுக்கு தெரியும் தலைவர் ஜனாதிபதி, ஷவாரி உல் மதீனா நகர வீதிகள், அத்துஃபாலுன் குழந்தைகள், அபுசரு பார்த்தார்கள், ஹரபு விரண்டோடினார்கள், சபியுன் சிறுவன், ஜானிபு தரீக் பாதை அருகில், ரிஃபாக்குன் நண்பர்கள், தையிக்கன் ஒடுக்கமானதாக, சுர்ர சந்தோஷப்பட்டார், ஷுஜாஅத்துன் துணிச்சல், உலமா உ பிரமுகர்கள், ஹர்ப் யுத்தம், சியாசா அரசியல். இப்போது நாங்கள் இந்த மொழிபெயர்ப்பை மீண்டும் பார்த்துவிட்டு தமிழ் மொழியிலான வினாக்களுக்கு செல்வோம்.
திரும்ப நான் கூறுகின்றேன் இந்த உரைநடையின் சுருக்கத்தை. துணிவுள்ள சிறுவன் ஒரு நாள் பாதைகளிலே ஒரு பாதையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடந்து செல்லும் போது சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒருவர் சிறுவன் மாத்திரம் விரண்டோடாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டபோது ஓடாமல் விரண்டோடாமல் இருந்தார். ஏனைய அனைவரும் விரண்டோடினார்கள். அந்த சிறுவன் அந்த பாதையில் ஓரத்திலே நின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சிறுவனிடத்திலே வினாவினார், நீங்கள் மாத்திரம் நண்பர்களோடு ஏன் ஓடவில்லை என்று. அந்த சிறுவன் கூறினார், தலைவரே, மூமின்களின் தலைவரே, நான் எந்த தவறும் செய்யவில்லை உங்களுக்கு பயப்படுவதற்கு. பாதையோ ஒடுக்கமானதாகவும் இல்லை, விசாலமானதாக உங்களுக்கு செல்வதற்கு விசாலமானதாகவும் இருக்கின்றது. இதனை கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சிரிப்பேற்பட்டது. அந்த துணிவுள்ள சிறுவன் தான் அப்துல்லா இப்னு ஜுபைர். அவர்தான் பிற்பட்ட காலத்தில் அரசியல் யுத்த தலைவர்களில் ஒருவராக மாறினார். இந்த உரைநடையின் தமிழ் மொழி வினாக்கள். இப்பந்தியில் கூறப்பட்டுள்ள சிறுவன் யார்? எங்களுக்கு தெரியும், அப்துல்லா இப்னு ஜுபைர். அவர் பிற்காலத்தில் எத்துறைகளில் சிறந்து விளங்கினார்? அரசியல், யுத்த துறைகளிலே சிறந்து விளங்கினார். இரண்டாவது வினா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அச்சிறுவன் அளித்த பதில் யாது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அச்சிறுவன் அளித்த பதில் யாது? பாதையோ அந்த சிறுவன் கூறிய பதில், நான் எந்த தவறும் செய்யவில்லை உங்களுக்கு பயப்படுவதற்கு, பாதையோ ஒடுங்கியதாகவும் இல்லை, விசாலமானதாக இருக்கின்றது. இந்த விடயத்தை கூறலாம். மேலே கோடிடப்பட்ட சொற்றொடர்களின் கருத்தை எழுதுக. இங்கே கோடிடப்பட்ட சொற்றொடர்கள் வக்கஃப ஜானிபத் தரீக், பாதையின் ஓரத்தில். வக்கஃப ஜானிபத் தரீக் என்றால் பாதையின் ஓரத்தில். லம் அஃப் அல் ஜுர்மன், அதாவது நான் எந்த தவறும் செய்யவில்லை. இப்பந்தியிலிருந்து நான்காவது வினா, இப்பந்தியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் படிப்பினைகள் நான்கு தருக. உண்மையிலே இந்த பந்தியிலிருந்து எங்களுக்கு பல படிப்பினைகள் பெறலாம். எப்போதும் நாங்கள் தவறு செய்யாவிடின் பயப்பட தேவையில்லை. துணிச்சலாக அஞ்சாது நாங்கள் எந்த விடயத்திலும் முகம் கொடுத்து முன்னுக்கு செல்ல வேண்டும். பிறரிடத்தில் காணப்படக்கூடிய நல்ல பதில்களை நாங்கள் சந்தோஷப்பட்டு அவர்களுக்கு நாங்கள் தட்டி கொடுத்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவன் கூறிய அந்த பதிலுக்கு சந்தோஷப்பட்டார்கள். அதுபோன்று நாங்களும் அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். தன்னம்பிக்கையோடு துணிச்சலோடு நடந்து கொள்ள வேண்டும். பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக கோபம் எடுக்கக்கூடாது, அனைவர்களுடன் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். இது போன்ற படிப்பினைகளை எங்களுக்கு கூறலாம். இறுதியாக நாங்கள் கூறுவதென்றால் இப்பந்தியின் சாராம்சத்தை சுருக்கமாக எழுதுக. நான் ஏற்கனவே கூறினேன். இந்த உரைநடைக்கு பொருத்தமான தலைப்பொன்றை இடுக. அது துணிவுள்ள சிறுவன் என எங்களுக்கு இந்த உரைநடைக்கு தலைப்பை இடலாம். இப்போது நாங்கள் அரபு வினாக்களை பார்ப்போம்.
முதலாவது அரபு வினா, உக்துப் உன்வான முனாசப லிஹாதில் ஃபக்ரா. இந்த உரைநடைக்கு பொருத்தமான தலைப்பை எழுதுக. எங்களுக்கு ஷுஜாஅத்து சபியின் என்று எழுதலாம். பூர்ணமாக எழுதுவதென்றால் அல் உன்வானுல் முனாசப் லிஹாதில் ஃபக்ரா ஷுஜாஅத்து சபியின். இரண்டாவது வினா, மன் மர்ர பிஷவாரில் மதீனா. யார் மதீனா வீதிகளில் நடந்து கடந்து சென்றார் அல்லது நடந்து சென்றார்? அப்போது விடை மர்ர ஹலீஃபா உமர் இப்னுல் ஹத்தா பிஷவாரில் மதீனா என்று எங்களுக்கு பூரணமாக எழுதலாம். மாதா ஃபஅலல் அவுலாத் இந்த மரா ஹலீஃபா. ஹலீஃபாவை கண்டவோடு சிறுவர்கள் என்ன செய்தார்கள்? விடை இந்த மாரா அல் ஹலீஃபா ஹரபு அல் அத்துஃபால். சிறுவர்கள் விரண்டோடினார்கள். அந்த விடயத்தை எங்களுக்கு எழுதலாம். நான்காவது, மாதா சால உமர் அசபிய. உமர் அலி அந்த சிறுவனை என்ன வேண்டினார்? அந்த வினாவுக்கான விடை சால உமர் அசபிய லிமாதா லம் தஹ்ருப் மாரிஃபாக்கிக்க. ஏன் நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடு விரண்டு செல்லவில்லை, விரண்டோடவில்லை என வினவினார். ஐந்தாவது வினா, கைஃப கானத் இஜாபத்து சபி. சிறுவனின் விடை எவ்வாறு இருந்தது? கானத் இஜாபத்து சபி யா அமீருல் முஃமினீன் லம் அஃப் அல் ஜரமன் ஃபஅகாஃபுக வலம் யகுன் தரீகு தையிகன் ஃபஅவுசேலக. எங்களுக்கு தெரியும் அந்த சிறுவனுடைய பதில், அமீருல் முஃமினீனே, நான் எந்த தவறும் செய்யவில்லை, உங்களுக்கு பயப்படுவதற்கு பாதையோ ஒடுக்கமானதாகவும் இல்லை, அது விசாலமானதாக உள்ளது என கூறினார். எனவே இந்த 5 வினாக்களையும் நாங்கள் உதாரணமாக பார்த்து கொள்ளலாம். எனவே இது போன்று நாங்கள் அரபு கேள்விகளுக்கும் தமிழ் வினாக்களுக்கும் விடை அளிப்பதன் மூடாக எங்களுக்கு சிறந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஜஸாக்கல்லா ஹைர்.